Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், தசமி திதி இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. பூரம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்களை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், தனலாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து ராசியை பார்க்கக்கூடிய சுப நாள். மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். பெண்கள் சார்ந்த விஷயங்களை இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பெண்வழி உறவுகள்கிட்ட அவங்கவுங்ககிட்ட கொஞ்சம் ஒரு மாதிரியா ஒரு பழி நேர்ந்தது, அல்லது அவங்கக்கிட்ட சண்டை வந்துருச்சு, சித்திக்கிட்ட சண்டை போட்டேன், பெரியம்மா கிட்ட சண்டை போட்டுட்டேன், அக்கா தங்கச்சி, இந்த மாதிரியான பெண் உறவுகளால் கடந்த காலங்களில் சோதனைகளை அனுபவித்த மேசராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அந்த உறவுகள்கிட்ட சுமூகமான ஒரு தீர்வுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆஃபீஸில் கூட பாருங்க, பக்கத்து சீட்டில் அவங்க இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக தான் இருக்கு. அவங்களுக்கும் எனக்கும் ஒரு விஷயத்துல கூட ஒத்து போகலை, ஏதாவது ஒரு விஷயத்துல மேனேஜர்கிட்ட அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கன்ற மாதிரியாக ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்கின்ற சூழலில் இருந்த மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த நாள்ல இருந்து கொஞ்சம் மாற்றங்கள் நல்ல விதமாக வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு அடுத்த வருஷத்துல கல்யாணம் நடந்துறதுக்கான ஆதார அமைப்புகள்லாம் இப்போது இதாகும். ஒரு ஆறு மாசமாகவே பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் அமையலைன்னு சொன்னவங்களுக்கு அடுத்த வருடத்தில் திருமணம் ஆவதற்கான சில அத்தனை அமைப்புகளும் சம்மதம் தெரிவிப்பதற்கான வரன்கள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. நல்ல வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும், வேலை கிடைக்கும். சிலருக்கு கொஞ்சம் கடன்கள் வரும், வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது நல்ல விஷயத்திற்காக செலவாகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நல்ல விஷயம்னா ஒரு தொழில் வைக்கிறதுக்காக, அல்லது ஏற்கனவே வச்சிருக்கிற தொழிலை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக, அல்லது ஒரு வீடு அட்வான்ஸ் கொடுக்கணும், இடம் அட்வான்ஸ் கொடுக்கணும், இதற்காக கொஞ்சம் கடன் வாங்கித்தான் ஆகணும். ரிஜிஸ்டர் அடுத்த வாரத்தில் பண்ண போகிறேன், இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் பண்ண போகிறேன், அதுக்காக இப்போவே கடன் லோன் அப்ளிகேஷன் போட்டு வைக்கிறேன்ற மாதிரியாக நல்ல தேவைகளுக்காக கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு வளர்ச்சிகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு.
வேலையில சிலருக்கு நல்ல மாற்றம். வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இப்போது சக்சஸ்ஃபுல்லாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். தூர இடங்களுக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான பர்மிஷன்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவி பிரிஞ்சு போகணுமா, குழந்தைகளை பிரிஞ்சு போகணுமா, இங்கே இருந்து வேலை பார்த்தா என்ன, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருப்பவர்களுக்கு அப்படியே பிரிந்து போனாலும் சில மாதங்கள் தானே, கொஞ்சம் நல்ல விதமாக சம்பாரிச்சுட்டு வரலாம். பிள்ளைகள் மனைவி கணவனுக்காகத்தானே வாழ்க்கை என்கின்ற மாதிரியாக தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஒரு யோக நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியான யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் வலிய அமைப்புல இருக்கிறார். உங்கள் ராசியின் யோகர்கள்னு சொல்லப்படக்கூடிய மூணு பேருமே இன்றைக்கு வலிமையான அமைப்புல இருக்கனால வயதிற்கு ஏற்றாற் போல எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய யோக நாளாக இந்த நாள் இருக்கும். அவங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல உயர்ந்த சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இப்ப இருக்கிற பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர்றது, இப்ப இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை தான், வெளியே வந்துருவோம், அதுக்கப்புறம் வாழ்க்கையை செம்மையாக ஆக்கி கொள்வதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த வயசுல இப்படி இருக்கணுமே, இந்த வயசுல இப்படி இருக்கணுமே, வீடு வாங்கணுமே, இடம் வாங்கணுமே, நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஒரு கார்ல போகணும், ஜம்முன்னு இருக்கணுமே என்கின்ற மாதிரியாக மனசுக்குள்ள ஒரு உற்சாகமான உயர்வு எண்ணங்கள் வந்து சில பேருக்கு லட்சியங்களே இன்னைக்கு தாங்க தீர்மானமாகும். இதைத்தான் பண்ணணும், இதைத்தான் பண்ணணும், இப்படித்தான் இருக்கணும், இங்கே போகணும், அங்கே போகணும், அப்பா அம்மா இப்படி வச்சுக்கணும், வாழ்க்கை இப்படி இருக்கணும் என்கின்ற மாதிரியாக லட்சியங்களை நீங்களே தீர்மானித்து அதை நோக்கி நடைபோடக்கூடிய ஒரு சுப நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் எதுவுமே இல்லாம சாதனைகளின் ஆரம்பமாக நீங்கள் கருதக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு நான்காம் இடத்திலேயே வலிமையாக இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில்துறை அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு சுக பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் உண்டு. டக்குன்னு ரொம்ப நாளாக ஃப்ளைட்டில் போகவே இல்லை, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் பாருங்கள், முதல் முதலாக ஒரு விமான பயணங்கள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு அமையும். அந்த காலம் மாதிரி இப்போ தூரத்திலேயே இருந்த விமானத்தெல்லாம் இன்னைக்கு பக்கத்தில் வந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்ம மாநிலம் முன்னேறி இருக்கிறது இல்லையா. இந்த அமைப்பில் சில பல விஷயங்களில் பயண விஷயங்கள் அல்லது தொழில் விஷயங்கள்ல ரொம்ப நாளாக நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னும் இருபது நாட்களுக்குள்ள நிறைவேறக்கூடிய அத்தனை மாற்றங்களும் அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மாவளி சொந்தங்கள்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். குறிப்பா தாய்மாமா ஒண்ணுமே சரியில்லைங்க, இதை எப்படி பண்றார், இனிக்க இனிக்க பேசுகிறார், ஆனா நான் அவருடைய விஷயம்னு வரும்போது அவர் கரெக்டாக தான் இருக்கிறாரு, நமக்கு நல்லா அவரை பத்தி தெரியுது, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்குன்ட்டு அம்மா கூட பிறந்த தாய் மாமன்கள், சித்தி பெரியம்மாக்கள் போன்றவர்களிடம் இதுவரைக்கும் இருந்து வந்த கசப்பு அமைப்புகள் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்பு. நம்ம எப்படி நடந்துக்கணும், அவங்க இப்படி இருக்கும்போது நம்மளும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகணுன்ற மாதிரியாக நம்மை பற்றியே நமக்கு ஒரு புதிய விழிப்புணர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நாளான இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதற்கான வாய்ப்புகள் நல்ல விதமாக இன்னைக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சினிமால சாதிக்கணும், மீடியால ஜெயிக்கணும், சோசியல் மீடியால நான் தான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், அதே நேரத்தில் சம்பாதிக்கவும் செய்யணுன்ற மாதிரியாக பிரபலத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்படக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதற்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிம்மராசிக்காரங்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, ஒரு முயற்சியை பாதியில விட்டுறவே மாட்டீங்க. கடைசி வரைக்கும் அதோடைய அடி ஆழம் போற வரைக்கும், கஷ்டமோ நஷ்டமோ இதை கடைசி வரைக்கும் இருந்து பார்த்தோம்னா இருந்தே சாதிச்சோம்ன்ற எண்ணங்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள்ட்ட அந்த லட்சிய உறுதின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து சிம்மராசிக்காரர்கள்ட்ட அதிகம். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போது அந்த உறுதி மேற்கொண்டு ஒரு மாதிரியாக வலிமையாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு, எதை சாதிக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சில வாய்ப்புகளை நல்ல விதமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புன்னு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அப்பாவை பற்றின கவலைகள் கொஞ்சம் தீரும். தந்தையின் ஆரோக்கியம், தந்தையுடைய பொருளாதார நிலைமை, எவ்வளோ நாள் தான் அப்பா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாரு, நம்மளும் கொஞ்சம் டெவலப் ஆகி அப்பாவுடைய சுமையை தோளிலிருந்து கொஞ்சம் மாத்தணுமே நினைக்கக்கூடிய உண்மையான அக்கறை உள்ள மகன் மகளாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த நாள் சிறப்பு நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் கிடைக்க ஆரம்பிக்கின்ற அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். தனாதிபதியான சுக்கிரன் இன்னைக்கு ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். எங்கே பணம் வருது, எதிலிருந்து பணம் வரும், எப்படிப்பட்ட அமைப்புல பணம் வரும், எவ்வளவு பணம் வரும், இதுல ஏதாவது ஒரு கேள்விக்கு இன்னைக்கு விடை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த தொழில் பண்ணலாமா, இந்த தொழில் பண்ணலாமா, அந்த வேலையில சேரலாமா, இந்த வேலையில சேரலாமா, அல்லது பெருசா சொந்த தொழில் பண்ணிடலாமா, வியாபாரத்துக்கே போகலாமா, அப்பா சொல்றதையே செய்யலாமா, அப்பாவுடைய தொழிலையே பண்ணலாமா, இந்த மாதிரியாக ஒரு இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னும் செட்டில் ஆகாத குழப்ப அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே வேலை தொழில் வியாபார அமைப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய பணம் வரும் வழிகள் அடையாளம் தெரியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல குழப்பம் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதுக்கான தீர்வுகள் வரும். ஒரு சந்தேகம் மனசுல இருந்து இன்னைக்கு விலகும். ரொம்ப நாளா உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இது இப்படித்தான் இருக்குமோ, இது இப்படித்தான் இருக்குமோ, நம்ம தான் ஏமாந்துக்கிட்டு இருக்கிறோமோ, நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்களோ, நம்ம தான் வெள்ளந்தியா இருக்கிறோமோ, இந்த மாதிரியான சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு மனசுக்குள்ளேயே உருட்டி போட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கு படார் என்று விலகி இது இப்படித்தான், இது இப்படித்தான், நீங்கள் சந்தேகப்பட்டது சரி அல்லது நீங்க சந்தேகப்பட்டது தப்பு, இப்படித்தான்ற ஒரு தெளிவுகள் தீர்மானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். மனசுல இருக்கிற பாரம்லாம் அப்படியே உஸ்ஸுன்னு இறங்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். சமாளிச்சிடலாம், சம்பாரிச்சிடலாம், இந்த மாதிரியான எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். ஒரு இழந்து போன ஒன்றை கூட இன்னைக்கு வந்து அப்படியே பெருசா அப்படியே அழட்டிக்க மாட்டீங்க. அவன் ஏமாத்திட்டு போயிட்டான், அதுக்கு நான் என்ன பண்றது, அவன் ஏமாத்தினான்னா நான் நல்ல காரியத்திற்காக தான் அவனுக்கு உதவி பண்ணேன், அவன் ஏமாத்திட்டு போயிட்டான்னா என்ன பண்றது, அவனுடைய விஷயத்த கர்மாவை அவன் அனுபவிச்சுட்டு போறான், நான் நல்லா தாங்க இருப்பேன் என்கின்ற மாதிரியாக ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு.
ராசிநாதன் அப்படியே சுபராகி ராசியிலேயே இருக்கிறார் இல்லையா? மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கு இல்லையா? தொழில்துறை அமைப்புகளில் கொஞ்சம் முன்னேற்றமான போக்குகள் இருக்கக்கூடிய அமைப்பு. நாலு பேர் கூடக்கூடிய இடத்துல உங்களுடைய ஒரு அத்தனை அமைப்புகளும் வெளிப்படையாக தெரியக்கூடிய நிலைமை. நல்லா இருக்கிறாருங்க, உற்சாகமா இருக்கிறாருங்க, புதுசா ஒரு வண்டி வாங்கியிருக்கிறாரு, புதுசா ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு, இனிமே கொஞ்சம் டெவலப் ஆயிடுவாருன்னு உங்களை பற்றி மற்றவர்கள் உயர்வாக நினைக்கக்கூடிய ஒரு சிறப்பு யோக நாளாகவே இந்த நாள் அப்படியே துளாராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது என்பதை மனம் உணரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வலுத்திருக்கின்ற தென்கிழக்கு திசை மூலமாக லாபங்கள் வரக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூர்லேயே உள்நாட்டிலேயே தெற்கு திசை நோக்கிய பயணங்கள் இருக்கும். அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஒரு டிராவல் போய் அது கடைசியில் யாராவது ஒருத்தர் நல்ல விதமாக பார்த்து ஒரு பணம் கேட்க வேண்டிய இடத்துல பணம் கேட்டு, பணம் வசூல் பண்ண வேண்டியங்கிற பணம் வசூல் பண்ணி ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வீட்டுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு, கட்டில் வாங்குறது, பீரோ வாங்குறதுன்னு சொல்றோம் இல்லையா, அல்லது குழந்தைகளுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கி கொடுக்கறது, ரொம்ப நாளாக சேர்த்து வச்சிருந்த பணத்தை வச்சு தங்கத்துல ஒரு முதலீடு பண்றது, தங்கம் தான் விலை ஏறிக்கிட்டே போகுதே, ஒரு அரை சவரன் ஒரு சவரனாவது வாங்கிட மாட்டோமா என்கின்ற மாதிரியாக இன்றைக்கே ஒரு நல்ல விஷயத்துல முதலீடு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு. இன்றைக்கு முதலீடு செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படியே பல்கி பெருகக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல இன்றைக்கு சுக்கிரன் வலிமையாக இருக்கக்கூடிய பெண்வழி உறவுகளின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அக்காவாலேயோ தங்கச்சினாலேயோ மனைவினாலேயோ தான் பெற்ற குழந்தை மூலமாகவோ ஏதேனும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. பாப்பா இதை கேட்க மாட்டேன்றா, அதை கேட்க மாட்டேன்றா, இதை படின்னு சொன்னா அதுக்கு இல்லை. இன்னொன்று தோளுக்கு மிஞ்சி வளர்ந்துட்டா வாழ்க்கை விஷயத்திலையும் தனித்துவமான சில கருத்துக்களை கொண்டிருக்கா, இது வேணும் அது வேணும்னு கேட்குறா. இந்த குழந்தையை எப்படி நம்ம கொஞ்சம் மாத்துறது, எப்படி உள்ளதை எடுத்து சொல்றதுன்ற மாதிரியாக ஒரு கனவுகளில் சஞ்சரிக்கக்கூடிய இளம் வயது பெண் குழந்தைகளை பற்றி நியாயமான கவலைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. என்ன இருந்தாலும் நம்முடைய குழந்தை நம்ம பேச்சத்தான் கடைசியா கேட்கும். ஆரம்பத்துல முரண்டு பிடிச்சா கூட, எல்லா குழந்தைங்களும் ஆரம்பத்துல முரண்டு தான் பிடிக்கும். அப்புறம் கொஞ்சம் நம்ம அப்படியே கொஞ்சம் எடுத்து எடுத்து சொல்ல சொல்ல சொல்லத்தானே, நம்மளும் சின்ன வயசுல அப்படித்தானே இருந்தோம். நம்ம அம்மா அப்பா அம்மாவை கேட்டாத்தானே நம்ம என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணோம்னு தெரியும். ஆக இந்த மாதிரியாக சில நிலைகள்ல பெண் குழந்தைகளின் மீது வருத்தம் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார பெற்றோர்கள் எல்லோருக்குமே அந்த குழந்தைகள் கண்டிப்பாக நம்முடைய வழிக்கு வரும், கெடுதல்கள் எதுவும் நடந்து விடாது என்கின்ற ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஜீவன அமைப்புகள் வலுவாக மாற ஆரம்பிக்கின்ற சிறப்பு நாள் இன்றைக்கு. அதிலும் குறிப்பாக வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பால் வெள்ளைன்னு சொல்லுவேன், பாலாக இருக்கட்டும், தயிராக இருக்கட்டும், சர்க்கரை, உப்பு போன்ற வெள்ளை நிற பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆறு கடல் சார்ந்த விஷயங்கள், மீனவ பெருமக்கள், கடலை நம்பி பிழைக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்குமே கஷ்டப்பட்டங்க, இப்போ ஏதோ கொஞ்சம் தூரத்துல கண்ணுக்கு தெரியுதுங்க, எனக்கும் ஒரு நல்லது நடக்குன்ற மாதிரி தெரியுதுங்கன்னு அப்படி எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அப்படிலாம் கிடையாதுங்க, இனிமே நீங்க நல்லா இருக்க போறீங்கன்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு வேலை தொழில் அமைப்புகளில் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்களாக இருக்கட்டும், விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், ஜஸ்ட் ஒரு டெலிவரி தாங்க பண்றேன், ஒரு டூ வீலரை வச்சிருக்கிறேன், ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறேன், ஒரு கார் வச்சிருக்கிறேன், ஒரே ஒரு மிஷினை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியாக இருப்பவர்கள் எல்லாருக்குமே இரண்டு மடங்கு வருமானங்கள் வரக்கூடிய தன்மை, இனிமேல் நல்ல விதமாக கௌரவமான ஒரு தொழிலை செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கைகள், அதற்கான ஆயத்தங்கள், ஆரம்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சுக்கிரன் இன்றைக்கு பாக்கியத்திலே இருக்கக்கூடிய நிறைவான நல்ல நாள் இன்னைக்கு. ஏற்கனவே எந்தெந்த இடத்துலலாம் அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைச்சிங்களோ, எந்தெந்த இடத்துலலாம் சான்ஸ் கிடைச்சி விட்டு போச்சுன்னு நினைச்சிங்களோ, எந்தெந்த இடத்துல நம்மளை எல்லாரும் காலை வாரிட்டாங்கன்னு நினைச்சிங்களோ, அதுல இருந்தெல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆவீங்க. தெய்வ வழிபாடு இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் தெய்வமே தேடி நேரில் வர்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கும். கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே ஆன்மீகத்துல கொஞ்சம் மற்றவங்களோட ஒரு ஜாஸ்தியான ஒரு எண்ணங்கள், ஈடுபாடுகள் கொண்டவங்களா தான் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு குருமார்கள் தேடி வருவது, தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய தன்மை, குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, தொழிலில் இது வரைக்கும் இருக்கிற சங்கடங்கள்லாம் கண்டிப்பாக தீரும், கவலை வேண்டாம், பரம்பொருள் நம்மளை கைவிட மாட்டார் என்கின்ற மாதிரியாக இறைவனின் திருக்கண் பார்வை நம் மீது கிடைக்கின்றது என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல என்னென்ன விஷயங்கள் இந்த வயசுல கிடைக்கலன்னு நினைச்சீங்களோ, வேலை நல்லா இல்லை, திருமணம் ஆகலை, புத்திரபாக்கியம் கிடைக்கல, அல்லது கடன்ல பெரிய அளவுல இப்ப இதா இருக்கிறேன், மனசே கொஞ்சம் நொந்து போச்சு, நம்பிக்கையே போச்சு சார், இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க, வாழ்க்கை உங்களுக்கானது, நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்கின்ற நல்ல நம்பிக்கைகள் வரக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்தில் ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இன்னைக்கு காலையில வேலையை ஆரம்பிப்பீங்க. இது இப்படி இருக்குமோ, அது அப்படி இருக்குமோ, இதுல எந்த புத்துல எந்த பாம்பு வருதோன்னு சொல்லுவாங்க இல்லையா. மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலாம் ஐயோ நம்ம பயப்பட்ட மாதிரிலாம் இல்லையே, ஆண்டவன் நமக்குன்னு கொஞ்சம் நல்லபடியாக தானே செய்கிறார் என்ற மாதிரியாக வாழ்க்கை மீது ஒரு நம்பிக்கையும் பிடிப்பும் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
எதிர்பாராத தரிசனங்கள் இன்றைக்கு சில பேருக்கு கிடைக்கும். எதிர்பாராத நட்புகள் உருவாகக்கூடிய அமைப்பு. எதிர்பாராம ஒருத்தரை பார்த்து அவர் மூலமாக இப்ப இருக்கிற சிக்கல்கள் மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் விளக்கங்கள் வருவது, ஏதேனும் ஒரு ஒரு துணை கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. பணவரவும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு மாதிரி கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துல கொஞ்சம் விரயம்லாம் பண்ணீங்களோ, பணத்தை இழந்தீங்களோ, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி விட்ட பணத்தை முழுசா பிடிச்சவரும் யாருமே சரித்திரத்துல கிடையாது என்பதுதான் உண்மை. ஆயினும் ஓரளவிற்கு ஒரு பாதி அளவிற்கு கால்வாசி அளவிற்காவது நம்ம இழந்த பணத்துல திரும்ப கொஞ்சம் வருவது போன்ற எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள்ல குறிப்பாக இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ரத்தின சுருக்கமாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஐயா, அந்த பௌர்ணமி நிலையோட சிறப்பு என்ன? அடிக்கடி நீங்க வந்து ராசி பலன் நிகழ்ச்சியில இன்னைக்கு பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாருன்றீங்க. வேறு சில விளக்க பகுதியிலே பௌர்ணமி சந்திரனா அப்படி சிலாகித்துன்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய அளவுல சொல்றீங்களே, அப்படி என்னங்க பெரிய சிறப்பு? பௌர்ணமியில பிறக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கிற மாதிரியும் தெரியலையே அப்படின்ற ஒரு அடிக்குறிப்போடு அந்த கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்ல போனா பௌர்ணமி என்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான். பாருங்க, அமாவாசை அன்னைக்கு அப்படியே இருளா இருக்கு, ராத்திரில வெளியே போறோம். இன்னைக்கு தாங்க கரண்ட் வெளிச்சம் அப்படி இப்படின்னு பகலா, அதாவது இரவை பகலாக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப வசதிகள்ல இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். அதே நேரத்துல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு யாருமே வெளியே வர மாட்டாங்க. பௌர்ணமி அன்னைக்கு அவங்க தூர பயணமா இருந்தா கூட காடு வெளியே போறது, ரோடு வெளியே போறதெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு பல பல பலன் பகல் மாதிரி இருக்குப்பா அப்படின்ட்டு நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ உண்மையை சொல்ல போனால் மனிதனுக்கு தேவையில்லாதது இருள், தேவையானது வெளி வெளிச்சம், ஒளி இல்லையா? ஜோதிடமே என்ன? ஜோதி இஷம்தான், ஒளியை சொல்றது தான், அறிவான ஒளியை பற்றி சொல்லக்கூடியது தான். அப்ப பௌர்ணமி அன்றைக்கு உலகமே ஒரு மாதிரி நன்றாக இருக்கிறது இல்லையா? பௌர்ணமி அன்னைக்கு இரவுலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மனசு கொஞ்சம் அப்படியே சந்தோஷமாக இருக்கும். ஓரளவிற்கு ஒரு அமைதியான சூழல், அமைதியான அமைப்பு, மனமே சாந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இருக்கும். ஆக ஒளிச்சந்திரன் இருக்கும்போது எல்லாம் நன்றாக இருக்கிறது, கண்ணுக்கு பளிச்சென்று தெரிகிறது. ஒரு இடத்துல இருளா இருக்கு, தூரத்துல லேசா அசையுது. அப்படி அசையும் போது என்ன வரும்? அங்க என்ன இருக்கோ, அது இருக்கோ, இது இருக்கோ, அம்மா அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு அது என்னதுன்னு தெரியாம மனசு கலக்கத்தை அடையுது. அதே இடத்துல அந்த இடத்துல வெளிச்சம் பல பலன்னு இருக்கும்போது ஒண்ணு அசைஞ்சா இதுதான்னு சொல்லிட்டு மனசு சாந்தமா இருக்கும் இல்லையா? ஆக ஒளிக்கும் இருளுக்கும் உள்ள வித்தியாசம் மன அமைதி, மன சாந்தம் இல்லையா? பௌர்ணமியில பிறந்தவங்க எல்லாமே ஏதாவது ஒரு வகையில உயர்வா இருப்பாங்க. நம்ம வந்து பணத்தால உயர்ந்தவங்களை தான் பெருசா எடுத்துக்கிறோம், அதிகாரத்தால உயர்ந்தவங்களை தான் பெருசா எடுத்துக்கிறோம். ஐயா, பௌர்ணமியில பிறந்தவங்க எல்லாருமே அரசர்களா மாறி விடுறது இல்லையே.
எல்லா மந்திரிகளும் எல்லா பிரதமர்களும் பௌர்ணமியில பிறந்தவங்கன்னா அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே ஆகிறது இல்லைன்னா, அப்படி கேட்பவர்களுக்கு நான் சொல்ற பதில் என்னன்னா, ஏன் எல்லா முதல்வர்களும் ஏன் எல்லா பிரதமர்களும் ஏன் எல்லா அதிபர்களும் பௌர்ணமியில பிறந்தவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் திருப்பி கேட்பேன். அப்ப அந்த பௌர்ணமியில கூட ஒளி உச்ச நிலைக்கு மிக அருகே அல்லது அந்த நடுமைய புள்ளி, ஒளிமைய புள்ளின்னு சொல்லுவேன், அந்த ஒளிமைய புள்ளிக்கு அருகே பிறக்கக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு வகையில அதிகாரம் உள்ளவர்களாக சிறப்பாகவே இருக்கிறார்கள். பௌர்ணமி நிலையுடைய இன்னொரு ஜோதிட சிறப்பு என்ன? பௌர்ணமி சந்திரன் சூரியனை பார்க்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த சூரியன் பத்தாம் இடத்திற்கு அருகே இருக்கும்போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கின்ற அமைப்புல அப்படியே அதிகாரத்தை அமைக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கிறது. நம்ம நாட்டில தான் இல்லைங்க, இன்றைக்கு அமெரிக்காவின் அதிபராக இருக்கக்கூடிய ஒருவர் கூட பௌர்ணமியில பிறந்தவர் தான். ஆக எல்லா அமைப்பும் உலகத்திற்கே ஜோதிடம் பொதுவானது தானே. ஆக பௌர்ணமியில் பிறப்பவர்கள் எல்லோரும் ஒரு நிலையில ஏதாவது ஒரு வகையில அவர்களுடைய ஜாதக வலுவிற்கேற்ப, ஜாதக வலுன்னா லக்னாதிபதியுடைய வலு, பௌர்ணமியில பிறந்திருக்கிறாருங்க, லக்னாதிபதி நீச்சமாகி போச்சு, லக்னம் அடிபட்டு போச்சுன்னா அவர் கண்டிப்பாக பெரிய உயர்நிலையை அடைய முடியாது. அப்போ கூட அவரை நம்ம என்ன சொல்லலாம், ஒரு இடத்துல பாருங்க ஒரு இயலாதவர்கள் இருக்கிறார்கள், ஒரு இடத்துல கையேந்தி பிழைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்னு வச்சுக்குவோம். அந்த கையேந்தி பிழைக்கிறவங்களோட கூட வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிச்சயமாக இருக்கும். ஒருத்தருக்கு அப்படியே டக்குன்னு ஒருத்தர் பத்து ரூபாயை தூக்கி போட்டு போவார், ஒருத்தருக்கு ஒண்ணுமே போடாம ஐம்பது காசு கூட போகாம அப்படியே போவார். அது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஏற்றத்தாழ்வு. ஆக உங்களுடைய ஜாதகம் எந்த அளவிற்கு உயர்வானதாக வலிமையானதாக இருக்கிறதோ அப்பொழுது நீங்கள் பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கும் பொழுது நீங்கள் உண்மையில் மிக உயர்நிலையை கண்டிப்பாக அடைகிறீர்கள் என்பதுதான் பௌர்ணமி நிலையுடைய சிறப்பு. என்ன இருந்தாலும் கீழ்நிலையில் இருந்தாலும் அதற்குள்ளும் ஒரு தனித்துவமாக இந்த பௌர்ணமி அமைப்பு அமையும் என்பதே உண்மைங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.